سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க என்பதனுடைய அடுத்த பதிவு அஜூசுன் ஃபி ஜன்பீலின் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அஜூஸ் வயதான ஒரு மூதாட்டி, ஃபி ஜம்பீல் மிகப்பெரிய ஒரு கூடையிலே வயதான ஒரு மூதாட்டி என்பதாக ஒரு பாடம். ஜன்பீல் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மனிதர்களே உள்ள உட்கார்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கூடை, அதுக்கு ஜம்பீல் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்போ அதை பற்றி வரலாறு. தா கலீமுல்லாஹி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அல்லாஹுவினுடைய கலீமுல்லாஹுவான மூசா நபி அவர்கள் துஆ செய்தார்கள். அப்போ மூசா நபிக்கு கலீமுல்லா அப்படிங்கிற ஒரு பட்டம் உண்டு. ஈசா நபிக்கு ரூஹுல்லா, இப்ராஹிம் நபிக்கு ஹலீலுல்லா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஹபீபுல்லான்னு சொல்கிற மாதிரி மூசா நபிக்கு கலீமுல்லா. அப்போ மூசா நபி அவர்கள் துஆ செய்தார்கள், இலாஹி அரினி ஜலீசி ஃபில் ஜன்னா, சுவனத்திலே என்னோடு இருக்கக்கூடிய என்னுடைய நண்பரை எனக்கு நீ காட்டு. அரி நீ, அரி அப்படிங்கிறத அம்ருஃபால், ஜலீஸ் அப்படிங்கிறது நண்பனுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் கூட. சுவனத்திலே எனக்கு நண்பராக இருக்கக்கூடியவரை எனக்கு நீ காண்பித்து தான், அறிவித்து தான் அப்படின்னு மூசா நபி அவர்கள் துஆ செய்ய, கால அல்லாஹு தாலா பதில் கொடுத்தான், இதுஹபு இலல் பலதில் ஃபுலானி இலசூக்கில் ஃபுலானி. இதுஹபு நீங்கள் செல்லுங்கள், இலல் பலதில் ஃபுலானி இந்த ஊரின் பக்கம் நீங்கள் செல்லுங்கள், இலசூக்கில் ஃபுலானி இந்த சந்தையின் பக்கம் நீங்கள் செல்லுங்கள், இந்த ஊருக்கு போங்க. ஃபுலான் அப்படிங்கிற வார்த்தை இந்த அந்த அப்படிங்கிற அர்த்தத்திற்காக வேண்டியும் பயன்படுத்தப்படும். இந்த ஊரின் பக்கம், இந்த சந்தையின் பக்கம் நீங்கள் என்ன செய்யுங்க, செல்லுங்கள். ஃபஹுனாக ரஜுலுன் கஸ்ஸாபுன், அங்கே ஒரு ரஜுலுன் கஸ்ஸாபு கறிக்கடை நடத்தக்கூடிய ஒரு மனிதர் அங்கு இருப்பார். உள்ள கூட சொல்லக்கூடிய வளம் உண்டு, கசாப்புக்காரன் கசாப்புக்காரன் சொல்லுவாங்க. அது இந்த அரபிலிருந்து அப்படி வந்தது தான். அப்போ ரஜுலுன் கஸ்ஸாபுன் ஒரு கறிக்கடை வைத்திருக்கக்கூடிய கறி வெட்டக்கூடிய ஒரு மனிதர் அந்த சந்தையில் இருப்பார். ஹுவ ஜலீசுக ஃபில் ஜன்னா, அவர்தான் உங்களுக்கு சுவனத்திலே தோழர் என்கிற செய்தியை அல்லாஹு தாலா மூசா நபிக்கு சொல்கிறான்.
அப்போ ஃபதஹப மூஸா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், மூஸா நபி அவர்கள் இலா தாலிக்கல் பலதி, அந்த ஊரின் பக்கம் சென்றார்கள். வதஹல சூக, சந்தையிலேயும் அவர்கள் நுழைந்தார்கள். வஅதா துக்கானல் கஸ்ஸாபி, அந்த கறிக்கடை நடத்தக்கூடிய அந்த மனிதரினுடைய கடைக்கும் அவர்கள் வந்து விட்டார்கள். அப்போ இவங்க மூஸா நபி ஊரையும் கண்டுபிடிச்சி வந்து அந்த சந்தைக்கு வந்து அவர் கடைக்கும் வந்துட்டாங்க. பார்த்துக்கிட்டே இருக்காங்க அவர் என்ன பண்ணுறான்னு. கடையில் கறியை வெட்டக்கூடிய அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஃபவகஃப ஹுனாக இலா வக்தில் குரூபி, சூரியன் மறைகின்ற நேரம் வரை மூஸா நபி அவர்கள் அங்கேயே அப்படி நின்று என்ன செய்கிறாங்கன்னு பார்க்குறாங்க. அல்லாஹ் நமக்கு ஜலீஸ்ன்னு சொல்லியிருக்கானே, இவற்றை என்ன நல்ல குணம் இருக்கு அப்படின்னு கவனிக்கிறாங்க. ஃபஅகதல் கஸ்ஸாபு கிதாஅத லஹ்மின், அந்த கறிக்கடை அந்த கசாப் அவர்கள் ஒரு சின்ன இறைச்சி துண்டை எடுத்தார்கள். வ தரஹஹா ஃபி ஜம்பீல், பக்கத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கூடையிலே அதை வைத்தார்கள். இதை மூஸா நபி கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சாயந்தர நேரம் கடையெல்லாம் மூடிய பிறகு ஃபலம்மன் சரஃப, அவர் வீடு திரும்பிய பொழுது அந்த மனிதர் கால மூஸா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், மூஸா நபி அவர்கள் அவரிடத்தில் கேட்டார்கள், ஹல்லக ஃபில் லைஃபி, ஹல்லக ஃபில் லைஃபி, அப்போ உங்களிடத்தில் நான் விருந்தாளியாக நான் வரலாமா? அப்போ அந்த காலத்தில் ஒரு பழக்கமும் உண்டு, வெளியூரிலிருந்து யாராவது வந்தாங்கன்னா அந்த ஊர்வாசிகள் அவங்களுக்கு என்ன செய்வாங்க, விருந்து கொடுப்பாங்க, தங்குவதற்கு ஏற்பாடு செய்வாங்க. அப்போ மூஸா நபி அவர்கள் விருந்தாளியாக நான் உங்களிடத்தில் வரலாமா என்று அனுமதி கேட்க, கால நாம், அந்த மனிதர் கசாபுக்காரர் சொன்னார், நாம் வாங்க. ஃபமதா ஹத்தா தஹலதாரஹு, சென்றார்கள். அவரினுடைய வீட்டிலேயும் அவர்கள் என்ன செய்தாங்க, நுழைந்தார்கள். அந்த நேரத்தில் ஃபகாமர் ரஜுல், அந்த மனிதர் தயாரானார். எழுந்திருத்தார்னா தயாரானார். என்னது, வ தபஹ மின் தாலிகல் லஹ்மி மிர்கத்தன் தொய்யிபத்தன், வத்தபஹ மின் தாலிகல் லஹ்மி, அந்த கூடையிலே போட்ட அந்த இறைச்சி துண்டை எடுத்து சமைத்தார்கள். மிருக்கத்தன் தொய்யிபத்தன், ஒரு அழகான ஒரு சால்னா. மிருக்கத் அப்படின்னா உணவுக்கு ஊற்றி உங்கக்கூடிய அந்த கூட்டுக்கு சால்னாக்கு மிருக்கான்னு சொல்லுவாங்க. அழகான ஒரு சால்னாவை அவர்கள் சமைத்தார்கள். சும்ம அகத ஜம்பீலன் பி அதபின் வ ஷஃபகத்தின், பிறகு அந்த கூடையை எடுத்தார்கள். பி அதபின் வ ஷஃபகத்தின், ஒரு ஒழுக்கத்தோடும் ஒரு இரக்கத்தோடும் ஒரு பாசத்தோடும் அந்த கூடையை அந்த கறிக்கடை நடத்தக்கூடிய அந்த வியாபாரி எடுக்கிறார். ஃபஇதா ஃபீஹி அஜூசும் வஐஃபத்துன், ஃபைதன் ஃபீஹி அஜூசும் வஐஃபா, அந்த நேரத்தில் பார்க்குறாங்க அந்த கூடைக்குள்ள ஒரு வயதான ஒரு பலகீனமான ஒரு மூதாட்டி அமர்ந்திருக்கிறார்கள்.
மூசா நபி இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபஅஹ்ரஜஹா மின்ஹு, அந்த மிகப்பெரிய கூடையில் இருந்து அந்த மூதாட்டியை அவர்கள் வெளியாக்கினார்கள். வ அஹத பிஹா, அந்த மூதாட்டியை பிடித்து கொண்டே இருந்து, வ வதஅ மிலஅகத்த துஆமி, உணவினுடைய கரண்டியை வைத்தார்கள். ஃபி ஃபீஹா, அந்த மூதாட்டியினுடைய வாயிலே, ஃபி ஃபீஹா, ஃபீஹானா வாயிலே, முதல்ல இருக்கக்கூடிய ஃபீ அது ஜாரு மஜூருல வரக்கூடிய ஃபீ, ரெண்டாவது வல்ல வரக்கூடிய அந்த ஃபீ அப்படிங்கிறது அஸ்மாவு சித்தால கட்டுப்பட்ட அந்த ஃபீ. அந்த பெண்ணினுடைய வாயிலே அந்த கரண்டியை வைத்தார்கள். ஹத்தா ஷபிஅத், அவர்கள் வயிறு நிரம்பும் வரை. ஆக சமைச்சாங்க, அந்த கூடையில் இருக்கக்கூடிய தன்னுடைய அந்த மூதாட்டிய தாயை வெளியாக்குனாங்க. இவங்களே என்ன செஞ்சாங்க, அவங்கள பிடித்து கொண்டே அவர்களுக்கு உணவும் ஈட்டுகிறார்கள். அது மட்டும் கிடையாது, வகசல சௌபஹா, அந்த பெண்ணுடைய ஆடையை துவைத்தார்கள். வஜஃபஃபஹா, அந்த ஆடையை காய வைத்தார்கள். வல்பசஹா, மறுபடியும் அந்த மூதாட்டிக்கு புத்தாடை அவர்கள் அணிவித்தார்கள். சும்ம வதஅஹா ஃபிஸ் ஜம்பீல், மறுபடியும் அந்த தாயை மூதாட்டியை அந்த கூடையிலேயே வைத்து விட்டார்கள். மூசா நபி இதை கவனித்து கொண்டே இருக்க, ஃபஹரக்கத்தில் அஜூசு ஷஃபத்தைஹா, அந்த மூதாட்டி அவர்களினுடைய ஷஃபத்தைஹா இரண்டு உதட்டையும் அவர்கள் அசைப்பதை பார்த்தார்கள். அசைச்சு கொண்டு இருக்கிறாங்க மூதாட்டி. தகூலு, அவங்க சொல்றாங்க, அல்லாஹும் மஜஅல் இப்னி ஜலீச மூசா ஃபில் ஜன்னா. இந்த துவாவை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அல்லாஹும்ம யா அல்லாவே, இஜஅல் இப்னி, அல்லாஹும்ம அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே வந்து யா ரப்பி அப்படின்னு அர்த்தம் கொடுப்பாங்க. இஜஅல் இப்னி, என்னுடைய மகனை நீ ஆக்கு, ஜலீச மூசா ஃபில் ஜன்னா, சுவனத்திலே மூசா நபியுடைய தோழராக என் மகனை நீ ஆக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த தாய் துவா ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மனிதர் எல்லா வேலையும் முடிஞ்ச உடனே சும்மா அல்ல கஹர் ரஜுலு அலல் வத்துதி, மறுபடியும் அந்த மிகப்பெரிய கூடையில் வைத்து தன் தாயை அலல் வத்துது ஒரு மிகப்பெரிய கொழுக்கியிலே அவர்கள் தொங்க விட்டார்கள். நம்ம வீட்டிலலாம் வந்து தொட்டில் கட்டுவோம்ல பிள்ளைகள் தூங்குவதற்காக வேண்டி, அதே மாதிரி அந்த தாயை அந்த கூடையிலே வச்சு என்ன செய்கிறாங்க, மறுபடியும் தொங்க விட்டுறாங்க. ஒரு கொழுக்கியில, ஒரு மிகப்பெரிய ஆணியில தொங்க விட்டுறாங்க அந்த கூடையை. மூசா நபிக்கு ஆச்சரியம். ஃபஸஅலஹு அன் தாலிக, இதை பற்றி எல்லாம் மூசா நபி அவர்கள் அந்த கடைக்காரரிடத்திலே கேட்டார்கள். ஃபகால, அவர் சொன்னார், ஹாதிஹி வாலிதத்தி, இவர்கள்தான் என்னுடைய தாய், என்னை பெற்றெடுத்த தாய் தான் இவர்கள்.
கத் ضعفت ஹத்தா லா தக்துரு அலல் குஊதி. கத் ضعفت, அவர்கள் பலகீனமாகி விட்டார்கள். எந்த அளவுக்குன்னா ஹத்தா லா தக்துர் அலல் குஊதி, கீழே அமர்வதற்கு கூட அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். கீழே கூட அவங்களால உட்கார முடியாது, அந்த அளவுக்கு பலகீனமாயிட்டாங்க. வயசு அவங்களுக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. எனவே தான் நான் இப்படி கூடையில் எப்போவுமே என்ன செய்வேன், இதை வச்சுப்பேன். நான் என்னோட கடைக்கு நான் அழைத்து செல்வேன், மறுபடியும் அழைத்து வருவேன், சுத்தப்படுத்துவேன், நானே எல்லா வேலைகளையும் செய்வேன் என்கிற செய்தியை மூசா நபியிடத்தில் அந்த கடைக்காரர் சொன்னபோது ஃபகால மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் லக்கல் பஷாரா, உனக்கு சோபனம் உண்டாகட்டும் ஆகுக. அன மூசா, நான் தான் மூசா, வ அந்த ஜலீசி ஃபில் ஜன்னா, சுவனத்திலே என்னுடைய நண்பராக நீங்கவே இருப்பீர்கள் என்கிற செய்தியை மூசா நபி அவர்கள் அந்த மனிதருக்கு சொல்ல அவர் சந்தோஷப்பட்டார்கள். மிகப்பெரிய ஒரு படிப்பினை சம்பவம் என்று நமக்கு சொல்லலாம். ஒரு தாய் கேட்ட துவா மிகப்பெரிய துவா. ஒரு நபிக்கு பக்கத்துல என்னுடைய குழந்தை இருக்க வேண்டும், என் மகன் இருக்க வேண்டும், நண்பராக வேண்டும் என்கிற துவா அது அல்லாஹுவால் அப்படியே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மக்பூலாக்கப்பட்டது என்று சொன்னால் ஒரு மனிதன் தாயிடமிருந்து துவாவை வாங்க வேண்டுமே தவிர ஒருபோதும் பதுவாவை வாங்கிவிடக்கூடாது என்பதற்கு மிகப்பெரிய படிப்பினை சான்று இது. ஆக எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் கூட தன்னுடைய தாயை ஒரு மனிதன் தானே கவனித்து கொள்ள வேண்டுமே தவிர மற்றவர்களிடம் பொறுப்பு ஒப்படைக்கும்படி நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், நம்முடைய தாயையும் தந்தையும் கவனிப்பதற்கு ஹிதுமத்து செய்வதற்கு முதல் தகுதி அது நமக்குத்தான் இருக்கிறது. நாம் தான் ஹிதுமத்து செய்ய வேண்டுமே தவிர அதுக்குன்னு தனியாக வேலைக்கு ஆள் வைத்து அவங்களுக்கு ஹிதுமத்து செய்கிறதுக்கு நமக்கு முழுமையான சவாபு கிடைக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த மனிதர் பெற்ற பாக்கியம் அதுதான். இவரே ஹிதுமத்து செய்ததினால் சுவனம் கிடைத்தது என்பதையும் தாண்டி சுவனத்திலே மூசா நபி அவர்களும் கிடைத்தார்கள் என்பதையும் தாண்டி மூசா நபியோடு நண்பராக மாறினார் அல்லவா. இதற்கு தாய்க்கு பணிவிடை செய்ததுதான் மிகப்பெரிய காரணம். அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை நாம் நம் பெற்றோர்களுக்கு செய்வதன் மூலமாக நம் பெற்றோர்களினுடைய துவாவை வாங்கி இன்ஷா அல்லாஹ் நபிக்கு பக்கத்தில் சுவனத்தில் இருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
मेरी मौला अल्लाह, तू ही मेरी मौला, मेरी मौला, तू ही मेरी मौला अल्लाह, तू ही।